रूप पाहता लोचनी लोचनी, रूप पाहता लोचनी लोचनी, रूप पाहता लोचनी लोचनी, सुख झाले हो साजनी, सुख झाले हो साजनी, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा.
தோஹா விட்டல பரவா, தோஹா மாதவ பரவா. தோஹா அந்த பிரம்மமே விட்டலனா இருக்கு, அந்த பிரம்மமே மாதவனா இருக்குன்னு ரெண்டு நாமாவளி நம்மளுக்கு மாவளி கொடுக்கிறார். ஒன்னு விட்டல், இன்னொன்னு மாதவன். அந்த பிரம்மம் அரூபமபி தத் பிரம்மா சரூபமிக ராஜதே உபாசகானாம் பக்தானாம் ஆனந்த அனுபவாயகி அப்படின்னு திவ்யக்ஷேத்திர வைபவத்துல ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட ஸ்லோகம். நிர்குண நிராகாரமான அந்த வஸ்து, நிராகாரமான அந்த பரபிரம்மம் பக்தர்களுக்கு பரமானுகிரகம் செய்ய வேண்டி, பரமானந்தம் கொடுக்க வேண்டி சகுண சாகாரமாகவும் விளங்குகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம். விட்டல் அப்படின்றது என்னன்னா செங்கல் மேல் நிக்கிறவன் விட்டல். மராத்தியில விட்டுன்னா ஈட்டுன்னு சொல்லுவா. செங்கல், செங்கல் மேல் நிக்கிறவன் விட்டல். விட்டலுக்கு விதா ஞான சூன்யானாம் லாதி கிருஷ்ணாதீதி விட்டலஹா. மூடம் பாப்பி ஜனங்கள் யாரு வந்தாலும் ஞானத்தை கொடுக்கிறவன் விட்டல். ரெஃப்யூஜ் டு the ignorant அப்படின்னு விட்டலோடுக்கு மீனிங் ஒரு மோல்ஸ்வர்த்ன்ற ஒரு பிரிட்டிஷ்காரர் மராத்தி டிக்ஷனரி எழுதியிருக்காரு. அதுல ரெஃப்யூஜ் டு the ignorant, தீனாஞ்சா தயாளான்னு சொல்றான் இல்லையா, அநாதாஞ்ச நாதா, அதான் விட்டல். விட்டல்ன்றதுக்கு அதான் அர்த்தம். அந்த பிரம்மமே இங்க விட்டலாக அழகா இருக்கார். அந்த பிரம்மமே இங்க மாதவனாக இருக்கார்.
தோஹா விட்டல பரவா, தோஹா மாதவ பரவா அப்படின்ற விட்டல் அப்படின்றதுக்கு நம்ம பார்த்தோம். இப்போ மாதவா அப்படின்னு ஒரு சப்தம் இருக்குது. மாதவன்ற சப்தத்துக்கு பல அர்த்தம் இருந்தாலும் மானா லக்ஷ்மி, லக்ஷ்மியை தரிச்சுட்டு இருக்கவன் மாதவன், அதாவது சீனிவாசன். ரூப லட்சணம் வந்து விட்டல், செங்கல் மேலே நிற்கிறது விட்டல் அப்படின்றார். ஸ்வரூப லட்சணம் வந்து மாதவன் ஸ்ரீனிவாசன் அப்படின்றார். மாவுலி வந்து கோபியாவே ஆயிட்டார். அதனால்தான் சுக ஜாலேஹோ சாஜனி அப்படின்றார். ஒரு கோபியாக வந்ததுனால விட்டலனை வந்து மாதவனாக பார்க்குறார். கோபிகைகள்லாம் வந்து மாதவா அப்படின்னு சொல்கிறார். கோவிந்த தாமோதர மாதவேத்தி, அந்த மாதவனை இங்கே வந்து மாவுலி ஞாபகப்படுத்திக்கிறார். அந்த ஒரு கோபி பாவம் அவருக்கு வந்து இருக்கிறதுனால விட்டல பரவா அப்படின்ற ரூபத்தையும் மாதவ பரவா என்ற ஸ்வரூபத்தையும் இந்த ரெண்டு லைனில் ரொம்ப அழகாக சொல்கிறார். பரவா பரவான்னு ரெண்டு வாட்டி வருது. பரவான்னா அழகு, அழகு ரெண்டு வாட்டி வர காரணம் என்னென்னா, வாரம் வார அப்படின்னா ரெண்டு நாளைக்கும் கிடையாது, வாரம் வாரம்னா டெய்லின்னு அர்த்தம். அதுமாரி பரவா பரவான்னா அவ்வளோ அழகு, எல்லாமே அழகு. விட்டல் நிற்கிறதே அழகு, சமச்சரணம். ரெண்டு கையிலே இடுப்பில் வச்சுட்டு இருக்கான் கரக்கட்டாவரி. தலை மேலே தன்னுடைய பக்தனான சிவனை வச்சுட்டுருக்கார். எல்லாமே அழகு. மாவுலி வந்து ஆலந்திலேருந்து கிளம்பும்போது மேலே கலசத்தை ஆட்டுறார், அது ஒரு அழகு. இவ்வளோ பெரிய வார்க்கரிக்கு சர்தாராக இருக்கார், அது ஒரு அழகு. பக்தாளுக்கெல்லாம் ஓடி ஓடி போய் காப்பாற்றுறார், அது ஒரு அழகு. கோரா கும்பருக்கு சேவை பண்ணுறார். சேனா நாய் போனோடனே ராஜாவுக்கு போய் சேவ் பண்ணி விடுறார். ரைதாஸ்க்கு செருப்பு தட்டி கொடுக்குறார், அது ஒரு அழகு. தாமாஜி சேட்டுக்கு தானே வேலைக்காரன்னு சொல்லிட்டு மகர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ராஜாவுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பணத்தை சரி பண்ணிட்டு வர்றார், அது ஒரு அழகு. நம்ம கிட்டானாவை கும்பகோணம் கடை வீதியில் கிட்டாண்ணா அப்படின்னு கூப்பிட்டது, அது ஒரு அழகு. எல்லாமே அழகு. அதனால தான் பரவா பரவா ஒரு வாட்டி சொன்னால் போகிறாதா, மாவுலிக்கு அப்படி ஒரு பிரேம பக்தி, அப்படி ஒரு கோபி பாவத்தினால இந்த இடத்துல ரெண்டு வாட்டி பரவா, தோஹா விட்டல பரவா, தோஹா மாதவ பரவா அப்படின்னு சொல்கிறார்.